Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த உன்னத பல நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு கூட நான் வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிற்குரிய பலனான வார்த்தையை நாம் கவனிக்க போகிறோம். யாத்ராகமத்தின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன், நீங்கள் கவனியுங்கள். வழியில் உன்னை காக்கிறதற்கும் நான் ஆயத்தம் பண்ணின ஸ்தானத்திற்கு உன்னை கொண்டு போய் சேர்க்கிறதற்கும் இதோ நான் ஒரு தூதனை உனக்கு முன்னாக அனுப்புகிறேன் என்று ஆண்டவராகிய தேவன் நமக்கு சொல்லுகிற ஒரு உற்சாகப்படுத்துகிற ஒரு நல்ல வார்த்தை. கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களை அந்த எகிப்திலிருந்து இந்த கானான் தேசத்திற்கு ஆண்டவர் அவர்களை அன்போடு அழைத்தார். நான் உங்களுக்கு அந்த தேசத்தை உங்களுக்கு சுதந்திரமாய் தருவேன், அந்த தேசத்தில் உங்களை கொண்டு போய் சேர்த்து உங்களை சந்தோஷமாய் நான் குடியிருக்க பண்ணுவேன் என்று சொல்லி ஆண்டவர் அவர்களுக்கு வாக்கு கொடுத்தார். ஆனால் வழியிலே பல போராட்டங்கள், இடையூறுகள், தல தடைகள், இப்படி பல பிரச்சனைகள் அவருடைய பிரயாணத்துல இருந்தது. அப்பொழுது கர்த்தர் அவர்களை உற்சாகப்படுத்தும்படி, அவர்களை பலப்படுத்தும்படி ஆண்டவர் சொல்லுகிற ஒரு நல்ல வார்த்தை தான் நீங்க வாசிக்க கேட்டீங்க. வழியிலே உன்னை காக்கிறதற்கும் எத்தனை போராட்டங்கள் வந்தாலும் சரி, உங்களை வழியிலே காப்பாற்றுவதற்காகவும் கர்த்தர் ஆயத்தம் பண்ணின அந்த ஸ்தலத்துல உங்களை கொண்டு போய் சேர்க்கிற வரையிலும் உங்களை கைவிட மாட்டார். உங்களுக்கு இடையில எத்தனை போராட்டங்கள், எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் சரி, நீங்க கவலைப்பட வேண்டாம். உங்களை அழைத்த தேவன் உண்மை உள்ளவராயிருக்கிறார். அவர் உங்களை நடத்துவார், உங்களுக்கு பாதைகளை உண்டு பண்ணுவார். உங்களுக்கு எந்த இடர்கள் வந்தாலும் ஆண்டவர் தம்முடைய தூதர்களை கொண்டு உங்களுடைய பாதம் கல்லிடாதபடி உங்களை தாங்கி கொண்டு போவதற்கு ஆண்டவர் நல்லவராயிருக்கிறார். ஒரு காரியத்தை மாத்திரம் நீங்க நினைத்துக் கொள்ளுங்க, என்னை அழைத்த தேவன் உண்மை உள்ளவர், அவர் என்னை நடத்துவார். அவர் என்ன செய்ய சொல்லுகிறாரோ அதை நான் செய்ய ஆயத்தமா இருக்கிறேன். என்னை அவர் ஆயத்தம் பண்ணின ஸ்தானத்திற்கு கொண்டு போய் சேர்க்கிற வரையிலும் அவர் என்னை விட்டு விலகவும் மாட்டார், என்னை கைவிட மாட்டார் என்கிற அந்த நம்பிக்கை உங்களை தொடர்ந்து வழி நடத்தும். உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டுமா? நல்ல பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே, ஆம் ஆண்டவரே, நீர் எங்களை அழைத்திருக்கிறீர். பாவத்திலிருந்து பரிசுத்தத்திற்கு அழைத்திருக்கிறீர். இந்த பூமியிலிருந்து பரலோக ராஜ்யத்திற்கு எங்களை அழைத்திருக்கிறீர். நான் உங்களுக்காக ஆயத்தம் பண்ண இடம் பரம ராஜ்யம். அந்த பரலோக ராஜ்யத்திற்கு உங்களை கொண்டு போய் சேர்க்கிற வரையிலும் இடையில ஏற்படுகிற எந்த இடையூறுகளுக்கும் நீங்கள் பயப்பட தேவையில்லை. கர்த்தராகிய நான் உங்களோடு கூட இருக்கிறேன், உங்களை காக்கும்படி உங்களுக்காக தம்முடைய தூதர்களை அனுப்பியிருக்கிறேன் என்று சொல்லி எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே. என் அன்பு பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே, இந்த பூமியிலே அவர்களுக்கு காணப்படுகிற எல்லா போராட்டங்களும் பிரச்சனைகளையும் தாண்டி ஜெயம் பெற்று அந்த பரமராஜ்யத்தை வந்து அடைவதற்கு வரையிலும் நீர் அவர்களை கைவிடாதபடி கரம் பிடித்து நடத்த வேண்டும் என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.